இந்த பையன் ஒரு நாள் சத்தமில்லாம போயிட்டான். ஆனா அவன் விட்டுச் சென்றது இந்த ஊரையே பேச வச்சுச்சு. ஒரு சின்ன ஊர். அங்க ஒரு சின்ன பையன். பெயர் மணி. மணி ரொம்ப அமைதியானவன். அவன் கத்த மாட்டான், அழமாட்டான், யாரையும் திட்ட மாட்டான். காலையில பள்ளிக்கு போகும்போது ரோடு ஓரத்துல குப்பை கிடந்தா மெதுவா எடுத்து ஓரமா வச்சிடுவான். தண்ணீர் குழாய் ஓப்பனா இருந்தா யாரும் இல்லன்னா கூட அவன் க்ளோஸ் பண்ணுவான். விழுந்த பழம் இருந்தா அதை மிதிக்காம மாடுக்கு எடுத்து போய் போட்டுடுவான். இந்த எல்லாத்தையும் மணி சத்தமில்லாம செய்தான். யாரும் அவன கவனிக்கவே இல்ல. இவன் யாரு, என்ன செய்றான் அப்படின்னு யாரும் கேக்கல. ஒரு நாள் மணி அந்த ஊர்ல இல்ல. பள்ளிக்கு போனாங்க, அவன் சீட் காலி. ரோட்ல பார்த்தா குப்பை அப்படியே கிடக்குது. தண்ணீர் குழாய் வீணா ஓடிக்கிட்டு இருக்கு. அப்பதான் ஊருக்கே மெதுவா புரிஞ்சுது, சத்தமில்லாத ஒருத்தன் நம்ம ஊருக்காக எவ்வளவு வேலை செய்துகிட்டு இருந்தான். அடுத்த நாள் காலை ஒரு சின்ன பையன் குப்பையை எடுத்து ஓரமா வைக்கிறான். மற்றொரு பையன் தண்ணீர் குழாய க்ளோஸ் பண்ணறான். மெதுவா மெதுவா மணியோட சின்ன சின்ன பழக்கங்கள் இந்த ஊரோட பழக்கமா மாறுது. ஹீரோவா இருக்க கத்த வேண்டாம், சத்தமில்லாம நல்லா இருந்தாலே போதும்.